பிரச்சனையை தூர வை. மலர்விழி சில தினங்களாகவே மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்டாள். அவள் தோழியான செல்வியும் அதனை கவனித்து கொண்டுதான் இருந்தாள். அன்று அவளிடம் பேச்சு கொடுத்தாள். மலர்விழி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இத்தனை சோர்வா இருக்கே என்று கேட்டாள். செல்வி, வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியலை என்றாள். மலர், வீட்டு பிரச்சனையை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துடணும். பள்ளிக்கு வந்ததும் நாம் மாணவியாக ஆயிடணும். அப்போ தான் நாம் கல்வியில் முழுமையாக கவனம் செலுத்த முடியும் என்றாள். இல்லடி, என் நிலைமையில் இருந்து பார்த்தால்தான் அந்த கொடுமை தெரியும் என்றாள். உடனே செல்வி, மலர், இந்த உலகத்தில் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை என்றாள். நீ என்னடி சொல்கிற? நம்ம பூமாவை பற்றி என்ன நினைக்கிற? அவளுக்கு என்ன, அவதானே நம்ம வகுப்பில் முதல் மாணவி என்றாள் மலர்விழி. மலர், உன்னை விட கஷ்டம் அவளுக்குத்தான். அவங்க அப்பா உடல் நலமில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க. அம்மா கூலி வேலைக்கு போகிறாங்க. சாப்பிட்டும் சாப்பிடாமல் தான் பள்ளிக்கு வரா. வெளியில காட்டிக்கிறாளா என்றாள். இல்லடி என்றாள் மலர்விழி. அதன் பின்னர் அவளும் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வந்தாள். இக்கதையின் நீதி: பிரச்சனையைக் கண்டு ஓடி ஒளியாதே, எதிர்கொள். நன்றி.